ரொம்ப பேருக்கு இங்கே ரொம்ப பேருக்கு வந்து யூடியூப்பில் வந்து பிரீமியர் வீடியோ எப்படி செட் பண்ணுறதுன்னு தெரியலன்னு சொன்னாங்க. அதை நான் சொல்கிறேன் பார்த்துக்கோங்க. ரொம்ப சிம்பிள் தான். யூடியூப்புக்குள்ளே போய்க்கோங்க. யூடியூப்புக்குள்ளே போனால் நார்மல் வீடியோ தான் வரும். அது நார்மல் வீடியோ மட்டும்தான் யூடியூப்பில் வந்து போடலாம். நீங்கள் ஷார்ட்ஸு டைப்பில் எடுத்திருந்தீங்கன்னா அது ஷார்ட்ஸில் தான் போகும், நார்மல் வீடியோவுக்கு வராது. இதை மாதிரி நார்மல் வீடியோன்னு எடுத்துக்கோங்க. இதை மாதிரி நார்மல் வீடியோவாக ஒன்று எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா எப்பயும் போல் அப்லோடு பண்ணுங்கள். அப்லோடு பண்ணிவிட்டு இங்கே தலைப்பு கொடுப்பீங்க. நான் சும்மா வணக்கம்னு போட்டு வரேன் உங்களுக்கு எடுத்துக்காட்டுக்காக. இதை போட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இங்கே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன்லாம் கொடுத்துக்கோங்க. இந்த கீழே இருக்குது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இல்லை இந்த இடத்துல வந்து பப்ளிக்குன்னு இருக்கும், அந்த இதை தொட்டுக்கோங்க. மேலே பார்த்தீங்கன்னா பப்ளிக் கீழே ப்ரீமியர்னு இருக்குது பார்த்தீங்களா, செட்டஸ் ப்ரீமியர்னு இருக்குது பார்த்தீங்களா, இதையும் ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணிவிட்டு இந்த கீழே ஷெடியூல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கீழே ஷெடியூல் இருக்குது பாருங்கள், இதை தொடுங்க. இதை தொட்டுட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இந்த செட் ப்ரீமியர்னு இருக்குது பாருங்கள், இதையும் ஆன் பண்ணிவிடுங்க. அப்புறம் இந்த இடத்துல டேட் அண்ட் டைம் கேட்கும். இன்றைக்கி டேட் என்ன டேட்டோ அதை கொடுத்துக்கோங்க. இல்லை நாளைக்கு உங்களுக்கு வீடியோ வெளில வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 19ஆம் தேதி 20ஆம் தேதி மாற்றி மாற்றி எந்த டேட்டில் கொடுத்துக்கிறீங்களோ கொடுத்துக்கோங்க. இப்போ இன்றைக்கி தேதி 18, நான் 19 இருக்குது, 19 கொடுக்குறேன். எத்தனை மணிக்கு உங்களுக்கு வீடியோ வெளியாகணுங்கிறது நீங்கள் தான் செட் பண்ணணும். இப்போ நான் சாயந்தரம் ஒரு 3 மணிக்கு செட் பண்ணுறேன். அப்போ மேலே ஏஎம்மா பிஎம்மான்னு கேட்கும். அதை மறக்காமல் பிஎம் கொடுத்துருக்கோங்க. எந்த மணிக்கு நீங்கள் பண்ணுறீங்களோ அந்த டயத்துக்கு நீங்கள் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு மேலே கொடுத்து கண்டிப்பாக மறக்காமல் அந்த ஓகே பட்டனை கொடுத்துருங்க. இப்போ ப்ரீமியர் வந்து செட் ஆகிட்டு இப்போ நேராக மேலே இருக்கிற அம்புக்குறி தொட்டு பேக் வந்துருக்கோங்க. இங்கே அப்லோடு கொடுத்துக்கோங்க. அவ்வளோதான், உங்களுக்கு அப்லோடு ஆகிடும். இந்த டேட்டில் இந்த போயிருக்கு பார்த்தீங்களா, இந்த டயத்தில் உங்களுக்கு இந்த ப்ரீமியர் வீடியோ வந்து அப்லோடு ஆகும். ஓகேங்களா? இவ்வளோ தான், ரொம்ப சிம்பிள் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.